ஆனந்தமே காதலே. மெட்ராஸ் இரவுகளில் மெழுகுவத்தி ஒளி எண்கள் என் கண் முன் நடனமாடுகின்றன. ஒவ்வொரு சமன்பாடும் ஒரு காதல் மொழி என்றும் பொய் சொல்லாத உண்மைக்கு முறையான பயிற்சி இல்லை. பல்கலைக்கழக சுவர்கள் இல்லை, நானும் தெய்வீக அழைப்பும் மட்டுமே. நமகிரி தேவி கனவில் காட்டும் கணித சூத்திரங்கள் இனிமை புனித காட்சிகள் இடையே மானுடமும் நித்தியமும் சந்திக்கும் இடத்தில் யாரும் காணாத வடிவங்களை சிக்கிறேன். கவிதை போல் சூத்திரங்கள் எழுதுகிறேன். இந்தியாவிலிருந்து கேம்பிரிட்ஜ் வரை என் இதயம் பகா எண்களில் துடிக்கிறது. ஓ ஹாட்டி, நான் கேட்பதை நீ கேட்கிறாயா? மாடுலர் வடிவங்களில் இசை தெளிவாக. மூன்று நோட்டு புத்தகங்கள் பக்தி நிறைந்தவை, ஒவ்வொரு பக்கமும் புனித உறுதிமொழி. தூய கணிதத்தின் தேவிக்கு நான் சரணடைகிறேன். இப்போது சுயமாக கற்றேன் என்றார்கள், ஆனால் அன்பே நீ எனக்கெல்லாம் கற்றுத் தந்தாய். ஒன்று கூடும் தொடர்களின் மொழியில் என் பாசம் பெருக்கெடுக்கிறது. ஒவ்வொரு ஏற்றமும் நம் கதை சொல்கிறது. நித்தியமாக வளரும் காதல். யாரும் காணாத வடிவங்களை சிக்கிறேன், கவிதை போல் சூத்திரங்கள் எழுதுகிறேன். இந்தியாவில் இருந்து கேம்பிரிட்ஜ் வரை என் இதயம் பகா எண்களில் துடிக்கிறது. ஓ ஹாட்டி, நான் கேட்பதை நீ கேட்கிறாயா? மாடுலர் வடிவங்களில் இசை தெளிவாக. செப்பத்தின் கணி வெறும் எண் அல்ல, இரண்டு கணங்களின் கூட்டுத்தொகை. இருமுறை நோயிலும் வியப்பிலும் காதல் ஒரு சமன்பாடு என கணக்கிடுகிறேன். பிரிவினை செயல்பாடுகள் என் மனதில் நடனம், போலி தீட்டா செயல்பாடுகள் தனித்துவமானவை. கடல் கடந்து கடிதங்கள், தபாலில் தேற்றங்கள், என் உடல் பலவீனமாகிறது, ஆனால் என் ஆர்வம் தோல்வியடையாது. டிரினிட்டி கல்லூரி தோட்டங்களில் வீட்டை பற்றி கனவு காண்கிறேன், ஆனால் எண்கள் என் கோயில். நான் எங்கிருந்தாலும் மேதை மிக பிரகாசமாக மிக வேகமாக எரிகிறது. ஆனால் ஆனந்தம் ஒவ்வொரு கணத்தையும் மீறி வைக்கிறது. ஒரு தொடர் பின்னத்திலும் நான் காட்டுங்க நான் விட்டு செல்லும் நித்திய காதலை. யாரும் காணாத வடிவங்கள் நேசிக்கிறேன், கவிதை போல் சூத்திரங்கள் எழுதுகிறேன். என் உடல் மறைந்தாலும் என் தேற்றங்கள் சுவாசிக்கும் நித்திய சமச்சீரில். எதிர்கால தலைமுறைகள் கண்டுபிடிப்பார்கள் மனித குலத்துக்கு நான் விட்டு சென்ற ரகசியங்களை. நான் அனந்தத்தை நேசித்த மனிதன், அனந்த மந்தத்தை நேசித்ததோ அனந்தம் என் உண்மை காதல். நான் அனந்தத்தை நேசித்த மனிதன், அனந்த மந்தத்தை நேசித்தது, என்னை நேசித்தது அனந்தம் என்னை நேசித்தது.